ஏக்கா, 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 எந்திரிச்சு பாருங்க.
அடட, ஏட்டி மல்லிக்குட்டி, என்னட்டி இவ்வளவு தூரம்?
ஏக்கா, வாழ்த்துக்களுக்கா, பிள்ளை வாந்தி எடுக்கியலாமே.
ஏட்டி கிறுக்கு பிள்ளை, யாருட்டி சொன்னா?
வேற யாரு சொல்லுவா, ஆச்சி தான். ஒரு வாரமாக வாந்தி எடுத்துட்டு இருக்கியே, இங்கே முழுவாமல் இருக்கியன்ட்டு ஊர் பூரா கொட்டடிச்சிட்டு இருக்காவோ.
ஏட்டி, எங்கட்டி ஆச்சி?
இந்த எதுவுமே தெரியாத மாதிரி என் முதுகுக்கு பின்னாடி ஒளிஞ்சு நிற்காவ.
யாருட்டி ஒளிஞ்சு நிக்கா? நான் எதுக்குட்டி ஒளிஞ்சு நிக்கணும்? தைரியமா வந்து நிப்பேன். ஏட்டி, நீ புள்ள வாந்தி தானே எடுத்துக்கிட்டு இருக்கா, உண்மையை சொல்லுட்டி. இந்த பாரு, ஆச்சி உனக்கு பழம், ஹார்லிக்ஸு, புளி எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஆச்சி, இந்த பழமும் ஹார்லிக்ஸும் மல்லியக்கா வாங்கினது. இந்த புளி இருக்கு பத்தியில புளி, அது மட்டும் தான் நீங்கள் கொண்டு வந்தது.
ஏட்டி, இது என்ன டீ கூத்தா இருக்கு? யாராட்ட புளி வாங்கிட்டு வருவாங்களா?
ஏட்டி, வீட்டில் குழம்பு வைக்க காவம்ல வச்சுக்க, ஒன்றும் செய்யாது. எத்தனை நாள் ஆனாலும் கெட்டு போவாது.
சரி, அது இருந்துட்டு போட்டோம். நான் வாந்தி எடுக்கணும் உங்களுக்கு யார் சொன்னா?
இக்க ஒரு வாரமா பச்சை தண்ணி கூட குடியாம வாந்தி எடுத்துட்டு இருக்கியலாமே.
யாரு டீ சொன்னா?
வேற யாரு, நான் தான்.
ஆமாட்டி, என்னன்னே தெரில, ஒரு வாரமா பச்சை தண்ணி கூட குடிக்கலன்னா பார்த்துக்கயேன், குடலு குந்தண்ணிலாம் வெளியே வந்துடும் போல, ஒரே வாந்தி.
இக்கா, வாழ்த்துக்களுக்கா.
எதுக்கு டீ?
சீக்கிரமா புளிச்ச குட்டிக்கு துணைக்கு ஒண்ணு பெத்து போடுங்க. ஆமா, அது எவ்வளவு நாளைக்கு தான் ஒத்தையில விளையாடும். இன்னொன்னு தங்கச்சியோ தம்பியோ இருந்தா விளையாடுறதுக்கு நல்லா இருக்கும்ல.
ஏட்டி மல்லிக்குட்டி, அப்படிலாம் ஒன்றும் இல்லை டீ.
அப்படிலாம் ஒன்றும் இல்லாமையே வாந்தி வருது.
ஏட்டி, நீ சின்ன பிள்ளை, உனக்கு ஒன்றும் தெரியாது.
எனக்கு எல்லாம் தெரியும், ஆச்சி சொல்லிட்டாவோ.
ஏட்டி, நான் வேற ஒன்னத்தையும் சொல்லல, அவ முழுவாம இருக்கான்னு தான் சொன்னேன்.
ஆச்சி, இந்த ஒரு வார்த்தை போதுமே ஊர் புள்ள கொட்டடிக்கைக்கு.
எக்க எக்க, ரொம்ப நேரம் இப்படி உட்காந்துலாம் இருக்காண்டா, முதுகுலாம் வலிக்கும், படுங்க. பிறவு நல்ல சத்துள்ள ஆகாரமா சாப்பிடுங்கன்னு, வாந்தி வரதான் செய்யும். அதுக்குன்னு நம்ம அப்படியே கிடக்க கூடாது, கொஞ்சம் கொஞ்சமா உள்ள இறக்கணும் திட்டுங்க. காலையில ஆனா ஒரு கிளாஸ் பால் குடிச்சிருங்க. அப்புறம் மாதுளை பழம் ஜூஸ், ஆரஞ்சு பழம் ஜூஸ், அப்புறம் திராட்சை பழம்லாம் நிறைய சாப்பிடுங்க. கொய்யா பழம் நல்லா சாப்பிடுங்க, நல்லது. அதுக்கப்புறம் மத்தியான நேரத்தில் கொஞ்சோண்டு சோறு, அதுக்கப்புறம் சாயந்தரம் ஆயிட்டுனா ஒரு கிளாஸ் காப்பி குடிச்சிடுங்க. அதுக்கப்புறம் ராத்திரிக்கு ஒரு ரெண்டு இட்லியோ ரெண்டு தோசையோ சாப்பிடுங்க. நல்லா சாப்பிடுங்கக்கா, அப்பதான் குழந்தை நல்லா புஷ்டியா வளரும்.
ஆமாட்டி, வாந்திலாம் வரதான் செய்யும். அதுக்குன்னு வாந்தி வருது வாந்தி வருதுன்னு அதையே நினச்சிட்டு கிடக்கக்கூடாது. ஏதாவது சாப்பிடணும். நிறைய தண்ணி குடி. ஆமாம், அந்த வெயிலுக்கு தண்ணி குடி, அதுதான் நல்லது. ஏட்டி, நீ மட்டும் எதுக்கு சும்மா நிக்கா? உன் பங்குக்கும் ஏதாவது சொல்லிடு.
ஏக்கா, நல்லா உறங்குங்க. என்னக்கா, படுத்து உறங்குங்க. இப்போ இந்த நேரத்தில் தான் உறங்க முடியும் முத்துடுங்க.
சரி, ஆளுக்கு ஒன்று சொல்லிட்டியலா?
என்னக்கா, நாங்கள் எவ்வளவு சீரியஸாக பேசிகிட்டு இருக்கோம், நீங்கள் காமெடியாக பேசுறியோ?
ஏட்டி, எதுனாலும் முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க டி.
ஹேய் இலிச்சு, ஹேய் இலிச்சு, காப்பித்தூள், மல்லித்தூள், தனியாத்தூள், சரியா?
எதனாலும் உங்கள் இஷ்ட புருஷ் சமைக்க போகிறது நீங்கள், அதனால உங்களுக்கு எந்த தூள்லாம் பிடிச்சிருக்கோ போட்டு கலக்குங்க.
ஆ, ஓகே இலிச்சு.
என்னதுக்கா, வீட்டுல காப்பி தூள், மல்லித்தூள், தனியா தூள்லாம் முடிஞ்சிட்டா?
ஏட்டி, நான் எதுக்கு வாந்தி எடுக்கேன் வாந்தி எடுக்கேன்னு கேட்டியல்ல, இப்போ நான் உண்மையை சொல்கிறேன். ஆ சொல்லுட்டி, குளிச்சு எத்தனை நாள் ஆகுது? ஆச்சி, குளிச்சு 2 நாள் தான் ஆகுது. இன்னைக்கு கண்டிப்பாக வெண்ணி போட்டு குளிச்சிருவேன். இப்போ கேட்டியல்ல, குழம்புக்கு என்ன தூள்லாம் போடுதாவுன்னு? காப்பி தூள், மல்லித்தூள், தனியா தூள்.
ஆனா எக்க இந்த மல்லித்தூளும் தனியாத்தூளுங்கிறது ஒண்ணுதானே?
ஏட்டி மல்லிக்குட்டி, அது உனக்கு தெரியும், ஆனால் அவருக்கு தெரியாதுலாட்டி. எவனாவது மீன் குழம்புக்கு காப்பி தூள் போடுவானாட்டி?
சை கருமோ.
அதே தான் அதே தான். ஒரு வாரமாக மீன் வாங்கி கொண்டு அதை காப்பித்தூள் போட்டு வரசு வரசுன்னு வரட்டி, அதுக்கு மேலே உப்பு, மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, என்னென்ன தூள்லாம் இருக்குமோ போட்டு வரட்டி குழம்பு வச்சு தின்னு தின்னுன்னு உயிர் எடுக்கார்ட்டி.
ஐயே எக்க என்ன சொல்லுதியே? அந்தானே நல்லா தானே சோறு பொங்கிட்டு இருந்தாவே, இவ்வளவு நாள் அவிய தானே சமைச்சு போட்டாவே, இப்ப என்ன திடீர்னு?
ஏட்டி, இவ்வளவு நாள் நல்லா தான் சமைச்சார்ட்டி. செல்போனில் ஏதோ குக்கிங் வீடியோ பார்த்துட்டு அந்த தூள் போடுறாவ இந்த தூள் போடுறாவன்னு வீட்டில் இருக்க எல்லா தூளையும் புரட்டு புரட்டி எடுக்காரு டி. மீனை புரட்டினா கூட பரவாயில்ல, என் வயிறும் புரட்டுது டி. புரட்டி புரட்டி ஒரு வாரமாக வாந்தி. சமைக்காதீங்கன்னு சொன்னாலும் கேட்க மாட்டுக்காரு. என்ன செய்ய சொல்லு? நீங்களாம் நினைக்கலாம் இது பிள்ளை வாந்தின்னு. கிடையாது, இது பித்த வாந்தி டீ, பித்த வாந்தி.
என்னக்கா சொல்லுதியே?
ஆமா டீ, இதுதான் உண்மை.
ஏட்டி நெட்டு, இந்த பழத்தை பிடி.
ஏட்டி மல்லிக்குட்டி, என்ன டீ கொண்டு வந்து பழத்தை அவட்ட கொடுத்துட்டா?
ஆமாக்கா, அடிக்கிற வெயிலுக்கு நாங்களாவது ஜூஸ் போட்டு குடிக்கோம்.
என்ன டீ சொல்லுதா?
அதான் உங்களுக்கு உடம்புக்கு ஒண்ணும் இல்லைன்னு சொல்லியாச்சுல, பித்த வண்டி இல்ல, அப்புறத்துக்கு பழம். பிள்ளை வண்டினா திங்கக்கு எதுவும் மனசு இருக்காது, அது இதுன்னு செஞ்சு கொடுக்கலாம், ஒரு ஜூஸ் போட்டு கொடுக்கலான்ட்டு ஆசையா வந்தோம். நீங்க தான் பிள்ளை வண்டி இல்ல பித்த வண்டின்னு.
ஏட்டி, ஒரு பழம் ஒரு ஹார்லிக்ஸ் டப்பாக்கு சுட்டி நான் மாசமாக முடியுமா?
நீங்க ஒன்றும் மாசமா வேண்டாம், நாங்க தான் மோசம் போயிட்டோம். 1000 ரூபாய்க்கு பழமும் 500 ரூபாய்க்கு ஹார்லிக்ஸ் டப்பாவும் வாங்கிட்டு வந்தது தப்பா போச்சு. சரி, இப்போ ஒன்றும் கெட்டு போறது இல்லை. ஆமா, பழத்தை அழுத்தி இன்னைக்கு நாங்கள் ஜூஸ் போட்டு அறுத்து குடிச்சிருவோம். அப்புறம் ஹார்லிக்ஸ் டப்பா நான் வச்சுக்கிடுவேன்.
ஏட்டி, இதெல்லாம் ரொம்ப ஓவர் டீ. ஒரு வாரமாக வாந்தி எடுத்துட்டு கிடக்கம்ல, அதை என்கிட்டயாவது தந்துட்டு போங்க டீ. ஏட்டி கவலைப்படாத, நான் கொண்டு வந்த புளி அம்புட்டும் உனக்கு தான். புருஷன் மீன் குழம்பு, அதில் இந்த புளியும் கூட கொஞ்சம் கரைச்சி ஊற்ற சொல்லு, நல்லா இருக்கும் டீ. எது ஆச்சி வாந்தியா? சீ காரமா மீன் குழம்பு டீ. ஆச்சி, அவர் ஏற்கனவே காப்பி தூள், மல்லித்தூள், தனியா தூள்னு எல்லா தூளையும் போட்டு கலக்குதாரு. இது பத்தாதுன்னு புளியை கரைச்சி ஊற்ற சொல்லுதியோ? ஏட்டி, மீன் குழம்புக்கு புளி கரைச்சி ஊத்துனாதான் நல்லது. அப்படியா? எல்லாரும் இருங்களாம், ஒரு வாய் சாப்பிட்டு போங்களாம்.
எம்மாடி, நான் என் புருஷனையும் என் பிள்ளைகளையும் பார்க்காண்டமா? நான் படுத்துக்கிட்டு அந்த பிள்ளைகளை பார்க்கறது யாரு? நான் போறேன்ப்பா.
சாரிக்கா, என்னையே மன்னிச்சிருங்க. நான் வாழ வேண்டிய பிள்ளை, நானும் போகிறேன்.
அட கடவுளே, அவ்வளோ ஒரு சூட்டு விட்டுட்டாள்வளே. ஏட்டி கவலைப்படாத டீ. நீங்க இருக்கீங்களா ஆச்சி? இல்லாட்டி அடுப்புல சுடு தண்ணி வச்சுட்டு வந்தேன். நான் போகலன்னா பொங்கி கவுந்துரும் பார்த்துக்க. நான் போறேனே. அடி ஆத்தி, இது என்ன நம்ம புருஷன் வச்ச மீன் குழம்புக்கு வந்த சோதனை? அவ்வளோ ஒரு தெரிச்சில ஓடுதவே. ஏல பப்பி, அந்த மீன் குழம்பு சாப்பிட்டு நீ என்ன உயிரோட தான் இருக்கியா? பரவாயில்ல, உனக்கு ஆயுஸ் கட்டி தான்.
ஹே இலிச்சு, சாப்பாடு ரெடி, கொண்டு வரவா?
அடி ஆத்தி, இந்த மனுஷன் நம்மளை பாடையில ஏத்தாம விட மாட்டார் போலயே. அவர் வரும்போது எங்கேயாவது ஓடிடுவோம்.
ஏங்க, நீங்க இன்னும் வேலைக்கு கிளம்பலையா?
ஏட்டி, பிள்ளைகளு வீட்டில் தனியாக இருக்கு, என்ன நீ விட்டுட்டு போவ? அதான் நீ வர வரைக்கும் இருப்போன்ட்டு இருந்துட்டேன்.
அது என்ன பச்சை பிள்ளையா? போண்டி தானே. நேர நேரத்துக்கு போனா தானே சம்பளத்தை ஏத்துவாரு. அவர் 9 மணிக்கு வர சொன்னா நீங்க 10 மணிக்கு போங்க. அவர் சாயந்தரம் 3 மணிக்கு வீட்டுக்கு போச்சுன்னா நீங்க 2 மணிக்கே ஓடி வந்துருங்க. வேற என்ன சம்பளத்தை ஏத்துவாரு?
ஏட்டி, இப்போ ஏன் வந்ததும் வராதமா கத்துயா? போன காரியம் என்னாச்சு? நல்லா இருக்காவளா? தாயும் பிள்ளையும் நல்லமா இருக்காவளா?
ஆமா ஆமா, தாயும் பிள்ளையும் நலமா தான் இருக்காவோ.
ஏன் டீ ஒரு படியா இழுக்கா?
ஐயா, நீங்க வேற. அது ஒண்ணும் பிள்ளை வாந்தி இல்லையாமா, ஒரே பித்த வாந்தியா. ஒரு வாரமா அது வீட்டுக்காரர் சமைச்சு போட்டு சமைச்சு போட்டு அந்த அக்கால இப்படி வாந்தி எடுக்க வச்சிருக்காவோ. ஆள் என்ன மெலிஞ்சு மெலிஞ்சு இருக்காவோ, எலும்பும் தொளமும் தான் இருக்காவோ பாருங்களா.
ஐயையோ.
என்னத்த சொல்ல, அவர் ஆசையா சமைச்சு போடுதாரு, ஆனா அவங்க உடம்புக்கு ஒத்துக்கிடல. சரி ஏடி, வீட்டுக்கு போறியா இருக்கியா?
ஆச்சி, வீட்டுக்கு போமா இருப்போமா?
ஏட்டி, அதான் மல்லி வீட்டுக்காரர் வீட்டில் தானே இருக்காரு. பிறகு நம்ம எங்க வீட்டில் இருக்க, நம்ம போவோம் வா.
சரி ஏக்கா, அப்போ நாங்கள் போகிறோம்.
ஏட்டி, ஒரு வேலையும் இல்லைன்னா இருட்டி, அவர் இந்த இப்ப வரட்டி விட்டுருந்தேன். ஆச்சி இருங்களா?
வேண்டாம்மா, புளி பாதியிலே குச்சி போட்டு வந்தேன். மீதி புளி இருக்குல்ல, அதை போய் குத்திட்டு இருக்கேன்.
சரி ஆச்சி, அப்ப போவாங்க. சாயந்தரம் போல மரத்தடியில சந்திப்போன்னு.
ஆ சரிம்மா, வாரேன்னு.
எங்க கதையை கட்டியலா? அவரே செல்போனை பார்த்து பார்த்து அந்த அக்காளுக்கு சோறு பொங்கி கொடுக்காரு. ஆ, நீங்க என்ன செய்வியோ? செல்போனை பார்த்து பார்த்து கட்டில கிடந்துக்கிட்டு ஏ சோறு ரெடியா சோறு ரெடியான்ட்டு கத்துவி. என்னங்க, என்னைக்காவது ஒரு நாள், ஆ என்னைக்காவது ஒரு நாள் எனக்கு ஒரு சுடு தண்ணி போட்டு தந்திருப்பியலா? இல்லைன்னா ஒரு பால் காய்ச்சி தந்திருப்பியலா?
ஏட்டி, ஏன் நான் வீட்டில் இருக்கிறது பிடிக்கலையோ?
ஆமா, உடனே ஒரு கேள்வி கேட்டக்கூடாது. உடனே நான் வீட்டுல இருக்கிறது பிடிக்கலையா, நாட்டுல இருக்கிறது பிடிக்கலையா, நான் போறேன், அம்பானிக்கு அம்பானியா ஆக போறேன் அப்படின்ட்டு போயிடணும்னு.
என்னது டீ வளரியா?
வளரலங்க. ஆ, வீட்டுல எத்தனை நாள் சும்மா இருந்திருப்பிய? ஒரு பச்சை தண்ணி எனக்கு மோந்து கொண்டு தந்திருப்பியலா?
ஏட்டி, நாளையில இருந்து நானும் செல்போனை பார்க்கேன், சோறை பொங்குதேன், உன்னைய வாந்தி எடுக்க வைக்கிறேன். வாந்தி எடுக்க வைக்கல என் பேர் மாணிக்கம் இல்லை.
என்னது வாந்தி எடுக்க வைக்கியலா? அடி ஆத்தி, என் உடம்பு தாங்காதுப்பா. இது வெறும் பஞ்சு உடம்பு, நான் வாரேன்.
இந்த பொம்பளைங்களுக்கு இதே பொழப்பா போச்சு. நம்ம புருஷன் எப்படி இருக்கான்ட்டு பார்க்கறது கிடையாது. அடுத்தவ புருஷன் அதை செய்யறான் இதை செய்யறான், நீங்க என்னத்தை செஞ்சியேன்ட்டு வந்து சண்டை போட வேண்டியது.